Hello, good morning. நான் doctor Ramanathan Archchuna, Chavakachcheri ஆதார வைத்தியசாலை என்ற மெடிக்கல் சூப்பரிண்டென்ட். உங்களுக்கு எல்லாருக்கும் என்ன நல்லாவே தெரியும். என் லைவ் வாங்கோ லைவ் வாங்கோ உங்கள்கிட்ட கணக்கு கேள்விகள் கேட்கணுமென்று சொல்லி கன பேர் மெசேஜ் போட்டிருந்தவ. நான் எல்லாருக்கும் ஒரேடியாக எனக்கு இதில் மெசேஜ் பண்ணக்கூடியதாக இருக்கையில் முடிஞ்ச வரைக்கும் எனக்கு வந்து கோல்ஸ் அண்டு கோல்ஸில் ஆன்சர் பண்ணுறது ட்ரை பண்ணிக்கேன். நான் ஒரு மூணு நாலு ஃபாரின் கோல்ஸ் மட்டும்தான் எனக்கு ஆன்சர் பண்ணக்கூடியதாக இருந்தது. சேம் டைம் லோக்கல் கால்ஸ் வந்து சேவ் பண்ணின நம்பர்ஸ் மட்டும்தான் ஆன்சர் பண்ணியிருக்கேன். புது நம்பர்ஸ் நான் ஆறுதலாக கால் பண்ணி கதைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் சம்மந்தமாக ஏதாவது கேட்க விரும்பினால், வணக்கம் வணக்கம், ஏதாவது கேட்க விரும்பினால் நீங்கள் என்கிட்ட கேட்கலாம். நான் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் உங்களுக்கு நான் அது சம்பந்தமான விளக்கம் தாரேன். What is your current stance என்று கேட்டுக்கிறீங்கள். ஜே சரா, கரண்ட் ஸ்டாண்ட் வந்து நான் சாவச்சேரி எம்எஸ் ஞாயிற்றுக்கிழமை வேலை முடியுது. அது கேட்க விரும்புகிறேன்டா கேட்கலாம். பட் ஒரு சில பெரிய மாற்றங்கள் யாழ்ப்பாணத்தில் நடக்கும். அதுக்குரிய வேலைகளெல்லாம் நடந்திருக்குது. அதுக்குரிய ப்ரொமிஸ்கள் எல்லாம் தரப்பட்டிருக்கிறது. இது வந்து நாங்கள் சாவகச்சேரி வைத்தியசாலையை தாண்டி யாழ்ப்பாண வைத்தியசாலை கேதீஸ்வரன் ஐயாக்களுடைய தில்லுமுள்ளுகளை தாண்டி வடக்கு கிழக்குக்கு வந்து ஏதாவது சம்மந்தமாக ஏதாவது டாபிக் கொண்டு நீங்கள் ஏதாவது இப்போ இஷ்யூ இஷ்யூஸ் என்ன அல்லது என்ன நடக்குதுன்னு சொல்லி நீங்கள் ஏதாவது கேட்க விரும்புகிறீங்கன்னு சொன்னால் கால் பண்ணுறாக்கள் தயவு செய்து இதில் கேட்டுக்கொள்ளுங்க. எனக்கு இதில் ஆன்சர் பண்ணுறது ஈஸி. நொதர்ன் ப்ரொவின்ஸுக்கு வாங்கோண்டு ப்ளீஸ் என்று போட்டிருக்கீங்க. வீட்டை வராமல் எங்கடாப்பா போகிறது? வீட்டை நான் வருவேன் very very soon. Welcome to Chavakachcheri என்று போட்டிருக்கிறீங்க. டாக்டர் அண்ணா, நீங்கள் அகைன் chavakachcherihospital வருவீங்களா இல்லையா? கண்டிப்பாக நீங்கள் நான் சாவச்சேரி தான் இடம், சாவச்சேரி எம்எஸ். நான் நான் என்ன ரிசைன் பண்ணிட்டு ஒரு கடிதமும் க கையில் தெரியல. Whatever about your job after tomorrow sick leave, did they guarantee that? நான் நாளைக்கு சிக் லீவ் பண்ணுறேன், முக்கியமான எடுக்கிறேன். வந்து ஒரு நாள் சிக் லீவு, மிச்ச நாள் லீவ் லீவ் போட்டிருக்கேன். அது நான் ஞாயிற்றுக்கிழமை இரவோடு நான் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு திருப்பி வருவேன். சார் மன்னார் எப்போ வாரீங்க? எப்போ நீங்கள் சாப்பாடு தந்தாலும் எப்போ கூப்பிட்டாலும் நான் வாரத்துக்கு ரெடியாக இருக்கேன். மன்னாரே பார்ப்போம். ஆல்வேஸ் we are with you எல்லாம் போட்டுக்கிறீங்க. புகழ்ந்தெல்லாம் எழுதுறீங்களடாப்பா, நான் அதை வாசிக்கல. ஹவாய் வேண்டு போட்டிருக்கீங்க. அடுத்த கட்ட நடவடிக்கை தொடர்பாக சொல்லுங்கன்னு சொல்லி போட்டிருக்கீங்க. அடுத்த கட்ட நடவடிக்கைன்றது வந்து இப்போ சுகாதார அமைச்சு வந்து பதினாறாம் தேதி யாழ்ப்பாணத்துக்கு வந்து ஒரு முழு விசிட் உண்டு. சுகாதார அமைச்சர்லேருந்து நான் நினைக்கிறேன் ரணில் his excellency president Ranil விக்ரமசிங்கன்ற தலைமையில் வந்து பதினாறாம் தேதி யாழ்ப்பாணத்தில் ஒரு பொதுமக்கள் மாடா மாநாடு ஒன்று நடத்தும் என்று நான் எதிர்பார்க்குறேன். வடக்கு கிழக்கில் மட்டும்தான் பிரச்சனை இருக்கான்னு ஒரு நாளும் இல்லை. Comeback man, I am waiting. சிவாரன் நான் சொல்லியிருக்கேன். நான் உங்கள்கிட்ட வராமல் எங்கே நான் போகிறது? நான் உங்களை கொஞ்சம் கொண்டு தான் ஃபஸ்ட்டாக சர்ஜரியே செய்வேன் சொல்லுவீங்க. நாங்கள் யோசிக்காயங்க.
நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? உங்கள் விடுமுறை முடிந்த பின் பணியை எங்கே தொடங்குவீர்கள்? சாவச்சேரி தானே? கட்டாயம் சாவச்சேரி தான், அதில் ஒரு டவுட். அண்ணா தெல்லிப்பளை ஹாஸ்பிட்டல் வாங்கோ. ஓ கட்டாயம் அங்கே க கிணவேரை கொண்டு வந்து நான் அட்மிட் பண்ண வேண்டியிருக்கு, நான் வாரன் கட்டாயம் அங்கே. புகழ்ந்தெழுதுகிற ஒன்றையும் வாசிக்கவில்லை. மீண்டும் அதே கேள்வி சுப்புவை அணைத்து போக நினைக்கிறீர்களா ஏன்? அடி கரப்பானை கொண்டே க காய்ச்சட்டைக்க வச்சிருந்து நான் என்னடா செய்கிறது? வேலை எப்போ ஆரம்பம்? சாவச்சேரி அது வடமாகாண சுகாதார பணிகளை ஆரம்பிக்கும். யாழ்ப்பாணம் எனது வீடு, பட் வடக்கு கிழக்குன்றது என்னுடைய தாயகம். எங்கள் மீண்டும் சாவச்சேரி வைத்திய தலைவர் தானே, அது உறுதி தான், நூறு வீதம் உறுதி. நான் தான் சாவச்சேரி எம்எஸ். இதுவரைக்கும் நான் போய் கேட்டேன் மினிஸ்ட்ரியில் எனக்கு ஏதாவது கடிதம் அடித்திருந்தால் அந்த தாங்க அந்த ஃபைலே ஒழிச்சிட்டேன். அரசியல் வருகை அரசியல் வருகை வேண்டாம். எனக்கும் அரசியலுக்கும் ஒரு சம்பந்தம் இல்லை. அரசியல் புள்ளிகளை உண்டா இணைக்கிற வேலையை தான் செய்து கொண்டிருக்கிறேன். யா தலைமை தமிழன் என்று சொல்லுடா, தலை நிமிர்ந்து நில்லடான்னு போட்டுருக்கிறீங்கள். நீங்கள் என்ன முடிவெடுத்திருக்கிறீர்கள்? நான் என்னடா இப்போ எடுக்கிற முடிவு? சனம் எடுக்கிற முடிவு தான் என்ன முடிய முடிவு. அரசியல் என்று யாரோ கேட்டிருக்காங்க. அரசியலுக்கும் சுகாதார மாற்றத்துக்கும் ஒரு சம்பந்தம் இல்லை. அரசியலை பாவிச்சு வந்து சுகாதாரத்தில் சுகாதாரத்துறையை மாற்றுறது தான் என் நான் எப்போவுமே சுகாதாரத்துறைக்குள்ள தான் நிற்பேன். பட் அதில் சகல அரசியலையும் எப்படி பாவிக்கணுமன்றது எதிர்கால காலத்தில் மக்கள் புரிஞ்சு கொள்வார்கள். டாக்டர் நீங்கள் சாவச்சேரி விட்டு நீங்கள் போகக்கூடாது, எங்கே ஆரம்பமான அந்த பிரச்சனை அங்கேயே முதல் முடிவு வர வேண்டும். நீங்கள் இப்படியே இயல்பிலே இருக்க வேண்டும். சிரித்த <laughs> yes, I will come back to Chavakachcheri.